Irbesartan உங்கள் இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. இந்த மருந்தை சிறுநீரில் புரட்டின் உள்ள நோயாளிகளுக்கும் மற்ற இதய நிலைகளுக்கும் பயன்படுத்தலாம். உணவுடன் அல்லது உணவு இல்லாமல் இந்த மருந்தை எடுக்கலாம். சில பக்க விளைவுகள் பின்வருமாறு. மயக்கம் மற்றும் தலைச்சுற்றல். நீங்கள் உட்கார்ந்து அல்லது படுத்திருக்கும் போது விரைவாக எழுந்தால் இது நிகழலாம். இதைத் தடுக்க மெதுவாக எழுந்திருங்கள் அல்லது உங்கள் தோரணையை மெதுவாக மாற்றவும். உங்களுக்கு மயக்கம் ஏற்பட்டால் உட்காரவும் அல்லது படுக்கவும். மிகவும் அரிதாக இந்த மருந்து கல்லீரல் பிரச்சினைகளை ஏற்படுத்தலாம். அறிகுறிகள் பின்வருமாறு. அடர் பழுப்பு நிற சிறுநீர், வெளிர் நிற மலம், வாந்தி, குமட்டல் அல்லது பசியின்மை, தோல் அல்லது கண்கள் மஞ்சள் நிறமாக மாறுதல். இந்த அறிகுறிகளில் ஏதேனும் நீங்கள் கவனித்தால் உடனடியாக மருந்தை நிறுத்திவிட்டு ஒரு மருத்துவரை பார்க்கச் செல்லவும்.